அகத்தீசாய நமக.
ஓம் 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 அகத்தீசாய நமக.
சிவாய நமக.
சிவாய நமக.
சிவாய நமக.
சிவாய நமக.
சிவாய நமக.
சிவாய நமக.
ஓம் நமோ நாராயணாய.
ஓம் நமோ நாராயணாய.
ஓம் நமோ நாராயணாய.
ஓம் நமோ நாராயணாய.
பிரம்மதேவாய.
பிரம்மதேவாய.
சரவணபவாய.
சரவணபவாய.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
முக்கோடி தேவாய.
முக்கோடி தேவாய.
நவகோடி சித்தாய.
நவகோடி சித்தாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஜெகதீஷாய நமக.
ஜெகதீஷாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தரே போற்றி. ஓம் சிவமகா வாலைச்சித்தரே போற்றி. குருவே சரணம். குருவின் திருவடி சரணம். ஐயா, வேண்டுகோளை என்னோட ஒரு ஐயப்பாடு என்னன்னா, ஐயா, உயர் பொருளான இறைவனை அடையிறதுக்கு நம் இந்த உடல், இந்த உயிர் வந்து ஆணவம், கன்மம், மாயை இதெல்லாம் சிக்கி சீராடி அதை அடைய முடியாமல் தவிக்கிற சூழ்நிலையில தான் நமக்கு வந்து நம்மளுடைய வினையை அகற்ற முடியாமல் தான் நம்ம அதை ஒவ்வொரு நாளும் தவிர்க்கிறோம் அந்த பூ உலகில். இருந்தாலும் நம்ம அதுக்கு ஒரு விடை காணும் விதமாக நம்மளுடைய குருநாதர் சித்தர்கள் திருவடியை அணிஞ்சு அந்த வினையை களையிறதுக்கு என்னதான் இந்த உயிர் அதெல்லாம் விட்டு விலகாமல் இருந்தாலும் குருநாதர் விலகி விலகிப்பார், அதை நம்ம உயர் பொருளை அடைய முடியும் குருநாதர் மூலமாங்கிறத வழி நடந்து வர்ற சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த வழி நடந்து வர்ற சூழ்நிலையில் எல்லா உயிர்களுக்கும் நம்ம வந்து ஒரு இப்போ கருணை காட்டும்போது கொசுவை கடித்தா கூட, கொசு அடி வந்தால் கூட அடிக்காமல் ப அந்த ப பல்லி அடிக்காமல் நம்மளை சுற்றி இருக்க இந்த உயிர்கள், சிறு உயிர்களை வந்து நம்ம வந்து நம்மளால் அதை விலக்கிட்டு அதை துன்புறுத்தாமவும் கொல்லாமையும் நம்மளால் போக முடியுது. நான் உட்பட என்னை சூழ்ந்திருக்கவர்களும் மக்களும் அது அந்த சித்த வழியில் போகிறவங்க குருநாதருடைய நெறிமுறைகளை கேட்டு அதை பின்பற்ற முடியுது. இருந்தாலும் இந்த நம்மளை சுற்றி இருக்க உயிர்கள், அதாவது மனிதர்கள், மானிடர்கள் சுற்றி இருக்க நம்மளை சுற்றி இருக்கவங்களுடைய அவன் அறியாமையோ இயலாமையோ அவங்களுடைய வஞ்சம், அவங்களுடைய இந்த கர்வம், அந்த அதை நம்ம எதிர்கொள்ள முடியல. அவர்களிடத்த நம்மளால் நம்மளால் அந்த கருணையை வெளிப்படுத்த முடியாத சூழ்நிலை இருக்கும்போது நமக்கே உண உணர்த்தது. சில நேரங்களில் கோவப்பட்டு விடுறோம். சில நேரங்களில் அவங்களுக்கு அந்த மாதிரி ஆட்கள் வரும்போது அவங்களுக்கு நம்ம வந்து உதவி செய்யாமல் தவிர்த்து விடுறோம். நம்ம அறிந்தே செய்யும்போது ஐயோ நம்ம இந்த அவன் பாவிதானே அப்படின்னு நம்மளை நினைச்சாலும், அவன் வந்து துர்மார்க்கந்தானே அப்படி அவனுக்கு உதவி செய்யலாம் பரவாயில்லன்னு நினச்சா கூட நமக்கு வந்து அது சரியான வழிமுறை இல்லை.
எல்லாருக்கும் துஷ்டனுக்கும் உதவணும், துஷ்டனுக்கும் ஹெல்ப் பண்ணணும், நல்லவர்கள் கெட்டவர்கள் மனிதர்களை பாகுபாடு இப்படி நம்ம உயிரினங்களை வந்து நம்ம கருணை, நம்மளை கடிக்க வர உ உயிரினங்கள் துன்புறுத்த வர மற்ற ஐந்தறிவு ஜீவன்களை நம்ம விலக்கி வைக்கும்போது ஏன் மனிதர்களை நம்மளால் விலக்க வைக்க முடியல? அவங்களையும் நம்மளை சரிசமமாக பாவிச்சு அந்த இதை பண்ண முடியல. அதுக்கு அகத்திய பெருமான் அதுவும் அந்த மாதிரி நம்ம விளக்கும் போது பாவம் சேருமா வினை சேருமா என்று அகத்திய பெருமான்கிட்ட கேட்டு தாழ்மையுடன் அடிபணிந்து சரண்கிறோம். அகஸ்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தரே போற்றி. குருவே சரணம், குருவின் திருவடி சரணம். அகத்தீசாய நமக.
ஆற்றலாக இவ்யுகமதிலே மானிட பிறப்பாக பிறக்கக்கூடிய அரியதொரு பிறப்புதனை ஒருவன் அடைந்து, அது எத்தகைய பால் இன நிலையினை சேர்ந்தவராக இருந்த பொழுதும் தான் அரியதொரு பிறப்பாக ஆற்றல் கொண்ட இளநிலையில் முதுநிலை கேட்டு பெற்ற அவ்வை கூறிய அத்தகைய சொல்போல் அம்மானிட நிலை என்பது பிறப்பெடுத்த இம்மானிட நிலையில் ஏற்றுக்கொண்டு வருகின்ற நல்வினை தீவினை இரண்டையும் தன்னுடைய வாழ்வியல் நடைமுறைகளோடு அதனை ஏற்று பயணப்பட்டு வருகின்ற வேளைதனிலே நல்வினைகள் உயர்ந்து தம்மை சார்ந்த ஊழ்வினை தீவினைகள் தாழ்கின்ற பொழுது ஒருவன் இதுபோன்று அறிவுசார் மைய தலங்களுக்கு சென்று ஆற்றலாக உலகிலே பல்வேறு தலங்களில் தடங்களில் நடைபெறும் ஆன்மீக சொற்பொழிவு நிலைகளோடு ஆலய பக்தி மார்க்க வணங்குதல் நிலைகளோடும் ஒருவன் தன்னை இணைத்து கொண்டு தேடல் நிலைகள் இறைதனை தேடி அலைகின்ற நிலைகளோடு தன்னை இணைத்து கொண்டு இறை எங்கு அமர்ந்திருக்கின்றார் என்னும் நிலைதனை இறுதியில் அடைந்து இறைவன் எங்கு அமர்ந்திருக்கின்றார் என்ற நிலைதனை இறுதியில் அவன் தேடல்களின் இறுதியில் இதுபோன்று அறிவுசார் மையங்களில் கூறக்கூடிய அற்புதமான வழிமுறைகளின் மூலமாக இறை தமக்குள் அமர்ந்துள்ளார் என்னும் நிலைதனை அவன் கண்டு உணர்ந்து நல்வழி நல்வழி செல்ல வேண்டும். அக்குருவின் மூலமாக, சூட்சம குருவின் மூலமாக, வாழும் குருவின் மூலமாக நல்வழி செல்ல வேண்டும் என்று தன் முயற்சிகளை மேற்கொண்டு அவனிடத்தில் அருள் ஆற்றல் பெற்ற உபதேச நிலைகளை ஏற்று பெற்று அமர்ந்து அதனை ஒரு நிலை மனதோடு ஏற்று பெற்று ஏற்றுக்கொண்ட உபதேச நிலைகளை ஓர் நல்நிலையாய் தன் மனதில் வைத்து அதனை கடைப்பிடித்து தன் வாழ்வியல் நடைமுறைகளோடு அதனை இணைத்து கொண்டு தன் வாழ்வியல் நடைமுறைகளோடு அதனை இணைத்து கொண்டு வளர்கின்ற பொழுது ஏற்படுகின்ற இன்னல் இடர்களை அக்குருவின் மூலமாக உபதேசம் பெற்று இதுபோன்று நல் இறை வாசஸ்தலங்களுக்கு சென்று உரைக்கின்ற குருவின் மூலமாக நல் உபதேச ஆலோசனை நிலைகளை பெற்று ஒருவன் வளர்ந்து வருகையில் ஆற்றலாய் ஒரு குருவோடு அடிபணிவு சரணாகதி நிலையிலே அவனுக்குள் அத்துணை ஆற்றலும் உள்ளன. அவனுக்குள் இருந்து எழும் ஆற்றல் தனக்குள் இருக்கும் ஆற்றலை மேலெழும்பச் செய்து சிவத்தை உணர வைக்கும் ஆற்றலினை கற்றுக் கொடுக்கின்றான் என்கின்ற நிலைதனை உணர்ந்து ஒருவன் பயணப்படுகின்ற பொழுது அவன் ஆற்றுகின்ற அத்துணை பணிகளும் நற்பணிகளே கலியுகத்தில் என்று அகத்தியன் யாம் நல்லாசி வழங்குகின்றோம் சீடனே. அவ்வாறு பயணங்கள் மேற்படு மேற்கொள்ளப்படுகின்ற பொழுது தனக்குள் இருந்து எழுகின்ற வினாக்களுக்கு விடைகளை தனக்குள்ளே உணர்ந்து கொள்கின்ற ஓர் பக்குவ உணர்தல் நிலைதனை கற்றுக் கொடுக்கும் அற்புதமான அத்தகைய நிலைதனை பெறுகின்றவனே உண்மையான சீடனாக அவன் உருப்பெறுகின்றான் என்று அகத்தியன் யாம் முன்பு உரைத்தவாறு தற்பொழுதும் உரைக்கின்றேன். அவ்வாறு எத்தகைய உயிருக்கும் தீங்கிழைக்க கூடாது, தெரிந்தோ அறிந்தும் அறியாமலும் தீங்கிழைக்க கூடாது என்ற எண்ணம் தன் மனதில் உதித்து எழுகின்ற பொழுதே அதனை நடைமுறையில் வாழ்வியல் நெறிமுறைகளில் கையாண்டு வருகின்ற பொழுதே ஒருவன் உன்னத நிலை நோக்கி பயணப்படுகின்றான், உயர்நிலை நோக்கி பயணப்படுகின்றான். அவன் பயணம் முழுவதுமான சிவப்பயணமே என்று அகத்தியன் யாம் உரைக்கின்றோம் சீடனே. அவ்வாறு எதிராளிகளாக தான் கருதுகின்றவர்களுக்கு கூட நல்நிலையில் அவர்களுக்கு நல் உபதேசங்கள் கொடுத்து அவர் அவரவர்கள் ஊழ்வினைகளிலிருந்து அவர்கள் வெளிவருகின்ற பொழுது அவர்கள் தன்னை திருத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புதனை வழிமுறைகளை நெறிமுறைகளை தானாக அவர்கள் கையாண்டு கொள்வார்கள் என்றும், அதற்குரிய முதல் கல்தனை நீர் எடுத்து வைக்கின்ற பொழுது அத்தகைய நெறிமுறைகளை அவர்கள் கடைப்பிடிக்கின்ற பொழுது அப்புண்ணிய நிலையும் உமை வந்து அடைகின்றது என்றும், அப்புண்ணிய நிலைகளோடு நீர் கற்றுக்கொண்ட அறிவுசார் நிலைகளும் நீர் செவிமடுக்க கேட்ட குருவின் உபதேச நிலைகளும் உமக்குள் இருந்து உணர்தல் மூலமாக நீர் கண்ட பக்குவ நிலைகளும் அமர்ந்து நீர் செய்கின்ற தியான நிலைகளும் உமை உயர்நிலைக்கு எடுத்துச் செல்லும். எடுத்துச் சென்று இதுபோன்று மகா சபைகளிலே நற்சீடனாய் அமர்ந்து உலகோரை உய்விக்க நீர் எடுக்கின்ற உம்முயற்சி நல்முயற்சியாய் அது சிவமுயற்சியாய் நடைபெறும். அவ்வாறு சிவமுயற்சியில் நீர் வெற்றி காண்பது என்பது உம்மால் இவ்வுலகம் இக்கலியுகம் மாறுவதற்குரிய ஒரு கல்தனை நீர் எடுத்து வீசுகின்ற பொழுது அக்கல் பல்வேறு துகள்களாக பிரிந்து அத்துகள்களிலிருந்து எழுகின்ற பிரபஞ்ச ஆற்றலின் மூலமாக கலியுகத்திற்கு பறைசாற்றும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலோடு இணைந்து நீர் ஆற்றுகின்ற உரையும் பக்குவ நிலை கொண்ட உபதேசங்களுமே உமை சிவநிலைக்கு அழைத்துச் செல்லும் என்று அகத்தியன் யாம் உரைத்து, இதுவே ஓர் மானிடன் கலியுகத்தில் வஞ்சகம், சூழ்ச்சி, போட்டி, பொறாமை, ஒருவருக்கொருவர் தன்னை கூட நம்பாத நிலை, தன்னை கூட சந்தேக கண்கொண்டு பார்க்கின்ற இத்தகைய கலியுகத்திலே எதையும் எவரிடத்திலும் எப்பொழுதும் நம்பிவிடாத நம்பிக்கை இல்லாத இக்கலியுகத்தில் தனக்குள் ஓர் அதீத நம்பிக்கை நிலையினை உள்ளூரை ஏற்று பெற்று உள்ளூரை ஏற்றுக்கொண்டு அந்நம்பிக்கையினை ஊற்று பெருக்கு போல் உள்ளெடுந்து எடுத்து குருவை ஒருவன் வணங்குகின்ற பொழுது நற்குருவை சர்க்குருவாய் வாழும் குருவாய் அக்குருவிற்குள் அனைத்து இறையாற்றலும் அமர்ந்திருக்கின்றது என்று ஒருவன் பயணப்படுகின்ற பொழுது அப்பயணம் நல் சிவப்பயணம். கலியுகத்தில் அதுவே தூய பயணம், அதுவே நற்பயணம் என்று அகத்தியன் யாம் உரைத்து, இதுவே ஓர் மானிடன் கலியுகத்தில் சிவநிலை அடைவதற்குரிய அற்புதமான வழிமுறைகள் என்று யாம் சீடன் உரைத்து ஆசி கூறி அமர்ந்திருக்கின்றோம். நற்சீடனாய் பொற்சீடனாய் பிரபஞ்சமகா சபையிலே கிளை சபை ஆசானோடு இணைந்து அற்புத சபைதனிலே முதன்மை சீடனாக அமர்ந்திருந்து அருள்மொழி கேட்ட உபதேச மொழி கேட்டு சித்தனோடு இயல்பு நிலையில் சூட்சம நிலையில் உபதேச மொழி கேட்டு தொடர்ந்து நற்பயணம் மேற்கொள்ளும் சிவ ஆற்றல் தனை பெறுகின்ற வல்லமைதனை சூட்சம நூலின் ஆற்றல் தனை பெற்றுக்கொண்டு வருகின்ற நற்சீடனுக்கு அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் சீடரே.